விடிவெள்ளியாய், நாளை தமிழ்நாட்டிற்கு முதல்வராய் எழுச்சிகரமாக இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் அல்ல, அடக்கப்பட்ட மக்களுக்கும் அல்ல, தமிழகத்தின் ஒட்டுமொத்தமான மக்களுக்கானவர் என்ற முறையிலே நேற்று பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரை நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். ரெண்டு விடயங்களை விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் வைத்திருக்கிறது. வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்பது அது ஆர்டிகிள் 17 என்று சொல்லக்கூடிய தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது, untouchability has been eradicated, abolition சொல்லக்கூடிய அந்த அற்புதமான சரத்திலிருந்து வந்திருக்கிற ஒன்று. சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சம வாய்ப்பு, no discrimination on the basis of caste, creed, sex, religion and place of birth என்று சொல்லக்கூடிய 14, 15, 17 இந்த மூன்றையும் இணைக்கக்கூடிய ஒன்றாக வந்திருக்கக்கூடிய சட்டம் தான் வன்கொடுமை தடுப்பு சட்டம். இந்த சட்டத்தை 1989ஆம் ஆண்டு தான் உருவாக்கப்பட்டது. அந்த சட்டம் மீண்டும் 2012 திருத்தப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்திலே செக்ஷன் 8 என்று சொல்லக்கூடிய பிரிசம்ஷன் ஆஃப் அஃபென்ஸ் என்று ஒன்று உண்டு. அது மிக மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. நான் அதிகமான நேரத்தை எடுத்துக்கொள்ளவில்லை. அது மேல்முறையீட்டில் இருக்கிற காரணத்தினால் நான் உள்ளுக்குள் சென்று நான் பேச மாட்டேன். நேற்று அவர் பேசியிருக்கிற பேச்சு, இந்துக்கள் நாங்கள் இந்துக்கள் அல்ல, இந்துக்கள் அல்ல. ஏனென்று கேட்டால் 72 ஆண்டுகளுக்கு பின்னாலும் நான் ஒடுக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு சேரி இருக்கிறேன் சொன்னால் நான் இந்துக்கள் அல்ல, மீண்டும் பௌத்தமாக மாறுவேன் என்று சொன்னார். அவர்களுக்கு சலுகை கொடுத்தார். அதைத்தான் அம்பேத்கர் சொன்னார். அம்பேத்கர் மிக தெளிவாக சொல்லிவிட்டு போனார், உழைக்கிற வர்க்கத்திற்கு ரெண்டு எதிரிகள் தான், ஒன்று பார்ப்பனியம், இன்னொரு முதலாளித்துவம் என்று சொன்னார். அதை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அந்த அவர் பேசியிருக்கிற பேச்சு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதோடு சேர்ந்து அவரும் பெருமதிப்புக்குரிய ரவிக்குமார் அவர்களும் ரெண்டு விதத்தை சொன்னார்கள். மனித உரிமைக்காக போராடக்கூடியவர்கள் மீது இன்றைக்கு UAPA சட்டம் இன்றைக்கு தாக்கப்படுகிறது. 84 வயதான ஸ்டான் சாமி ஒரு பாதிரியார் நீதிமன்றத்தின் நிறுவன கொலையாக சாகடிக்கப்பட்டார் என்பதை நாம் வாழ்க்கையில பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பழங்குடி மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து போராடி கொண்டிருந்த அந்த மாபெரும் மனிதனை அநியாயம் இழைக்கிற போது நான் கண்ணை கட்டி கொண்டிருக்க மாட்டேன் என்று சொன்ன அந்த மாபெரும் மனிதனை சிறைக்குள் அடைத்து உடலை உடமாக்கி சாகடிக்க வைத்தது இன்றைக்கு இருக்கிற அரசு இயந்திரம்.
அவர் மீது பாய்ந்திருக்கிற இந்த பயங்கரவாத சட்டம் கோகுல்ராஜ் வழக்கிலே போடப்பட்டிருக்க வேண்டும் என்ற உண்மையை எழுதி வைத்தவர்கள் இவர்கள்தான். எனக்கு அவர்கள் நினைக்காம சிந்தனை செல்வன் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கே சொன்னார்கள், பயங்கரவாத சட்டம் இது இரண்டு சமூகங்களை பிளக்கக்கூடிய வகையிலே ஒருவன் செயல்பட்டால் அதில் 153A என்ற பிரிவை போட்டு சுதா பரதராஜ், காட்லிங், சோனி பாபு அற்புதமான மனிதர்கள் வரவரப்பட்டிருக்கிறவர்கள் எல்லாம் இன்றைக்கு சிறையடைத்து பிணை கூட கிடைக்காமல் இருக்கிறார்கள். அந்த சட்டத்திலே கோகுல்ராஜ் அடைக்கப்பட்டிருக்க வேண்டும். பட் விஷயம் வேற. ஆக யுவராஜ் இந்த அடைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆக இந்த ரெண்டு விடயத்தோடு நான் இந்த மன்றத்தில் நமக்கு சமூக சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் எனது கழுகை தோழர் பார்வேந்தன் 2 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இது போன்ற ஒரு பயிற்சி பற்று நடத்துவதற்காக மதுரைக்காக அவருடைய அழைப்பின் பேரில் எனக்கு வாய்ப்பு கொடுத்தவர். இங்கு நடத்தக்கூடிய இந்த விழா என்பது தயவு செய்து ஒரு பாப்பா மோகனுக்கு நடக்கக்கூடிய பாராட்டு விழா நான் என்றைக்கும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று கேட்டால், என்னோடு இங்கே அமர்ந்திருக்கிற எங்களுடைய மூத்த தலைவர், என் தந்தைக்கு ஒப்பான அருமை தோழர் RNK பாலநிலத்திலே நான் பயின்ற பாடம்தான், பாலபாடம்தான் இன்றைக்கு எனக்கு இந்த அறிவை கொடுத்திருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையுடைய கடைசி பாகத்தில் சொல்லக்கூடிய வார்த்தையே, மனித குலத்தினுடைய சகல விதமான இழிவிலிருந்து மனித குலத்தை காப்பாற்றுவதற்கு நாம் போராட வேண்டும். நீ அடையப் போவது பொன்னுலகம், இழக்கப் போவது என்று சொன்னார். இழிவு என்ற வார்த்தை இந்த மண்ணிலிருந்து போகிற வரை நெருஞ்சி முள்ளாக தைக்கும் என்று சொன்னார் பெரியார். பெரியார் சொன்னார். அம்பேத்கர் சாக்கு மூட்டையை தூக்கி போய் அந்த பள்ளிக்கூடத்திலே படித்து அவமானத்தை தாங்கிய மனிதன், எங்கெல்லாம் சொல்லி 18 பட்டங்களை பெற்றிருந்தாலும் கூட ஒரு வண்டிக்காரத்திலே அவமானப்பட்டு போனவர். அந்த மாமனிதனை விடவா நாங்களெல்லாம் அவமானப்பட்டு போய்விட போகிறோம்? ஆகவே அதை சொல்லிக் கொடுத்திருக்கிற பெருமை எங்களுடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பாலபாடத்துக்கு சொந்தக்காரர் அமர்ந்திருக்கிற அருமை தோழர் நல்லகண்ணு ஐயா அவர்கள் வந்திருக்கக்கூடிய நிகழ்விலே இங்கு அமர்ந்திருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள், நான் வெற்றி பெற்ற உடனே வந்து வாழ்த்து பெற வேண்டும் என்று விரும்பியதே 3 பேரில் முக்கியமானவர் நல்லகண்ணு ஐயா அவர்கள், ஆசிரியர் விடுதலை நம்முடைய வீரமணி ஐயா அவர்கள், அடுத்தபடியாக thirumavalavan 3 பேரும் தான் இங்கே வந்து போது. நான் இந்த வழக்கிலே எனக்கு ஏற்கனவே கம்யூனிஸ்ட் கட்சியிலே ஒரு முழுநேரடியாக பணியாற்றியவன் என்ற முறையில் தோழர் து ராஜாவோடு, தோழர் து ராஜா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தேசிய செயலாளர், நான் மாணவர் பெருமிடத்துடைய செயலாளர், இளைஞர் பெருமிடத்துடைய செயலாளர் அவர். தோழர் நல்லகண்ணுவும் தோழர் ஆதிமூலமும் ஒரே ஒரு 25க்கு 10 அறைக்குள்ளதான் ஒரு சின்ன தடுப்பு தான் இருக்காங்க போறான். அங்குதான் சட்டம் பயின்றேன். சட்டத்தை மட்டும் பயிரவில்லை, மார்க்சியத்தின் அடிப்படையை பயின்றேன். ஆகவேதான் அவர் சொன்னார், இந்த வெற்றிக்கு காரணம் இடதுசாரி சிந்தனை என்ற வார்த்தையை போட்டார் அவர். வந்து எனக்கு அங்கு பயின்றதை மேலவளவு வழக்கிலே தொடங்கி இருப்பதுதான் தம் விஜயகுமார் சொன்னதை போல ஒடுக்கப்பட்ட மனிதனுடைய வழி இருக்கிறதே, அதை மேடையிலே பேசுவது அழகாக இருக்கும். அந்த வழியை தாங்கியவனுக்கு தான் தெரியும். அந்த வழக்கு நடத்துவதற்காக நான் மேலவளவு கிராமத்துக்கு போய் அக்ரஹாரத்திலே உட்கார்ந்து கொண்டு அந்த வழக்குடைய தன்மைகளை நான் ஆய்வேன் எப்பொழுதுமே. அப்படி ஆய்ந்த போதுதான் அது தொடங்கி அது எண்ணகரம்பட்டி அப்படியே தொடர்ந்து வந்து நான் நடத்தி கொண்டிருக்க பல வழக்குகள் உண்டு இன்றைக்கு. அதிலே தான் மார்க்சிசம் என்று சொன்னால் அது இந்த மண்ணில் அம்பேத்கரும் பெரியாரும் இணைந்திருக்கிற ஒன்று என்பதை எனக்கு புரிய வைத்தது என்பதை மன்றத்திலே பதிய வைக்கிறேன். ஆகவே அப்படி தொடங்கிய பயணத்திலே இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிற அருமை பெரியவர்கள், நான் அத்தனை பேருடைய பெயரை நான் சொல்ல மாட்டேன், காரணம் நேரம் இல்லையாகவே யாருமே அங்கே இதை எதிர்பார்த்து கொண்டிருக்கவில்லை அல்ல. நான் ஒரு முகமாகத்தான் இருக்கிறேனே தவிர எனக்கு பின்னாலே இருக்கக்கூடிய எத்தனையோ பெரிய உழைப்பு உண்டு. ஒரு வழக்கறிஞர், அவருடைய பெயர் மோகன், அவர் இன்றைக்கு நீதிமன்றத்தில் UAP NIA கோர்ட்டிலே அக்யூஸ்டாக நின்று கொண்டிருக்கிறார். 2 கால் இல்லாத மனிதன். இந்த வழக்குக்கு நான் 174 பக்கம் எழுத்துப்பூர்வமான வாதத்தை போடுகிற போது போலீஸ்காரம்மா 2 பேர் வருவாங்க, பாவம். அவங்க டிக்கெட் பண்ணி நான் ராத்திரி 10 மணிக்கு அடிப்பேன், கால் 4 மணிக்கு அடிப்பேன், அவர் கூப்பிட முடியாது. ஆனால் குற்றம் சாட்டப்பட்டு UAPA குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற அந்த வழக்கறிஞர் தோழர் மோகன் 3 மாடிக்கு மேல அப்படி ஒரு நாற்காலியில உட்கார வைத்து மேலே தூக்கிட்டு வருவாங்க. அப்படியே நான் டிக்டேட் பண்ணேன்னா 6 மணி நேரம் டிக்டேட் பண்ணுவேன். மொத்தம் 6 மணி நேரம் சோய்வில்லாமல் அடித்திருக்கிற மோகனை போன்றிருக்கிற, ராஜாவை போன்றிருக்கிற, கார்த்திகனை போன்றிருக்கிற, விடுதலை சிறுத்தைகள் அமைப்பில் இருக்கிற சரவணன் அன்பழகனை போன்றிருக்கிற, என்னோடு பயணித்திருக்கிற பார்த்திபன், அதோடு இருக்கிற கார்த்திகேயன், அதோடு இருக்கிற அமைப்புகள் எல்லாவற்றையும் நான் சேர்த்துத்தான் இடத்துல பேச, அவருடைய முகம்தான் நானே தவிர வேற அல்ல. எல்லாவற்றுக்கும் மேலாக சிதைந்து கிடக்கிற அந்த தாய் இருக்கிறாரே சித்ரா, நான் பல முறை கோச்சிக்குவேன், வரல கோச்சிக்குவேன் அவங்ககிட்ட. பிரிவு 11 சொல்லுது, பிரிவு 11 சொல்லுது, பாதிக்கப்பட்டிருக்கிற பெண்மணி அவர்களுக்கு இது போல ஒரு கொலை வழக்கில் வந்து 8.5 லட்ச ரூபாய் இப்ப வந்து நான் பாராட்டுகிறேன் தமிழக அரசை, அதை 12 லட்ச ரூபாய் உயர்த்திருக்காங்க வந்து அவர் கொடுக்க. அது மட்டுமல்ல, மாத ஊதியம் அவர்களுக்கு வழக்குக்கு வருகிற போது அவருக்கு taxi fare, second class train fare எல்லாம் கொடுக்குன்னு சொல்லுது. நீதிபதிட்ட போய் நான் வந்து மனு போடுறேன், 11வது பிரிவில் போடுறேன், மனு போடுறேன். போட்டா நீதிபதி முத்துக்குமார் ஜோப்புலேருந்து 140 ரூபாய் எடுத்து கொடுக்குறாரு அவரு. நீங்க எதுக்கு கொடுக்குறீங்க, சட்டம் சொல்லுகிறது, இதை வாங்கி கொடுங்கிறேன். இன்றைக்கு வரைக்கும் வாங்கி கொடுக்கவில்லை. நான் என்னுடைய போராட்டம் தெரியுமா, என்னை போன்றிருக்கிற இளம் வழக்கறிஞர்கள் 100 பேர் இல்ல 1000 பேர் இன்றைக்கு திரண்டு வருகிறார்கள், அவர்களுக்கு நிலை வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அந்த ஒரு வார்த்தையை போட்டேன். நான் சும்மா அப்புறம் சொன்னேன், தயவு செய்து அது போடாதீங்கன்னு சொன்னேன். ஆனா போட்டாங்க. இந்த வழக்கில் எது ஜெயிக்க வைத்தது, எது வெற்றி பெற்ற வைத்தது என்பதை மட்டும் நான் கூறி முடிக்க ஆசைப்படுகிறேன். என்னன்னா, எனக்கு பின்னால் அவர் தலைவர்கள் பேச இருக்கிறார்கள். நம்முடைய எனக்கு பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய நம்முடைய வந்து ஹரிபரந்தாமன், நம்முடைய தோழர் பாலகிருஷ்ணன், தோழர் வந்து நல்லகன் ஐயா, நம்முடைய தமிழ் எழுச்சி தமிழர் thirumavalavan பேசியிருக்கிற காரணத்தினாலே நான் சுருக்கமாக முடிக்க ஆசைப்படுகிறேன். எனக்கு முன்னாலே நம்முடைய அருள்மொழி அக்கா அவர்களும் அஜிதா அவர்களும் நம்முடைய வழக்கறிஞர் பெருமக்கள் பூரா பேசியிருக்காங்க. எது என்னை ஜெயிக்க வைத்தது என்றால், நான் மீண்டும் சொல்லுவேன், லெனின் கூறுவார், Marxism triumphs because it speaks truth என்று சொல்வார். மார்க்சிசம் வெல்லும், அது உண்மையை பேசுகிறது சொல்வார். உண்மையை தான் கொண்டு வரணும். 2012ஆம் ஆண்டு தல்வீர் பண்டாரி என்று சொல்லக்கூடிய நீதிபதி இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் போனார். அவர் போறதுக்கு பத்தி கொடுத்த தீர்ப்பு வந்து மார்கா மர்கடியா ஜாக்கோலா என்கிற கேஸ்ல அது சொன்னாரு, the voyage of trial is to find the truth. The ultimate goal of the trial court is to find the truth சொல்லி ட்ரூத் ஃபைண்டிங் கோர்ட்னார். உண்மையை கண்டுபிடிப்பதுதான் விசாரணை நீதிமன்றத்தின் வேலையை தவிர வேறு அல்லன்னு சொன்னாரு. நீங்க ரெலவெண்ட், இர்ரெலவெண்ட், அட்மிசிபிள், இன்அட்மிசிபிள், அது வந்து admissibility and relevance are not synonymous. இதெல்லாம் ஆயிரம் இருக்கலாம். After considering all the matters before it, the court comes to a conclusion that the fact does exist இருக்கலாம். மேட்டர்ஸ் போட்டாங்களே தவிர, ஜேம்ஸ் ஸ்டீஃபன் மேட்டர்ஸ் போட்டாரே தவிர ஃபேக்ட்ஸ் போடல. ஒரு பொறுமை, ஒரு சின்ன டிராப் ஆஃப் பிளட் இருந்தா போதும், அந்த பிளட்டை வைத்துக் கொண்டே ஒரு கம்யூனிஸ்ட் மாடர்ன் இருக்கக்கூடியவன் கண்டுபிடிக்க முடியும் என்பதை நீதிமன்றம் நிரூபிச்சு காமிச்சு போறாங்க. இப்ப அதுதான் இந்த வழக்கில் பெற்றிருக்கிற. உண்மையை கண்டுபிடிக்கணும். உண்மை என்ன? அந்த சித்ரா ஓமலூர் இருக்கிறார். தகப்படைய கணவனை இழந்தவர், ஒரே மகன், ரெண்டாவது பையனை கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்கான். எங்கு இது தொடங்குதுங்க தான் பார்க்கணும். எங்கு தொடங்குகிறது? ஓமலூர் இருந்து பஸ் ஏறி வந்து KSR காலேஜில் படித்துக் கொண்டிருக்கிறவன் 4 ஆண்டு காலமாய் தன்னோடு நட்பாக பழகி கொண்டிருக்கிற சுவாதியோடு அன்றைக்கு அவரை சந்தித்து விட்டு யார் கூப்பிடுறா? சுவாதி கூப்பிடுறாங்க. அதுக்கு மொத்தம் 60 மெசேஜஸ் இருக்கு. மொத்தம் 22ஆம் தேதி, 23ஆம் தேதி அந்த பொண்ணு கூப்பிடுது, போன் ரிப்பேரா போச்சா, நான் 1000 ரூபாய் பணம் தரேன்னு சொல்லுது. திருச்செங்கோட்டுக்கு வந்து 1000 ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு மேலே போய் ரெண்டு பேரும் உட்கார்ந்து முதமுறையாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பேசிக் கொண்டிருக்கிற போதுதான் மாதொரு பாகன் என்ற புத்தகத்தை எழுதுகிறாரே பேராசிரியர் பெருமாள் முருகன் என்ற ஆற்றல் மிக்க ஒரு அற்புதமான எழுத்தாளன். அந்த எழுத்தாளர் புத்தகத்தை தடை செய்ய கோரி ஒரு கூட்டம் பந்த் நடத்துறாங்க. அந்த பந்தை நடத்திய போது அந்த பந்தில் பங்கெடுத்துக் கொண்டு வந்தவன் தான் யுவராஜ். அவனுடைய தீரன் சின்னமலை பேரவை என்ற பெயரை போட்டுக்கிறான். அவனுக்கு தெரியாத தீரன் சின்னமலை பத்தி. தீரன் சின்னமலை பேரவை திப்பு சுல்தானுடைய தளபதி அவன். ஏகாதிபத்தியத்தை மட்டுமல்ல, சொந்த படைக்குள்ளே தலித்தில் வைத்திருந்தவன். அவனுக்கு தெரியாது தீரன் சின்னமலை பத்தி தெரியாது அவனுக்கு. திருச்செங்கோட்டை பத்தி அவனுக்கு என்ன தெரியும் அவனுக்கு? சுப்பராயனை எதிர்த்து, ராதாபாய் எதிர்த்து செங்கொடி பிடித்திருக்கிற மோகன்குமார் அவர்களும் பார்வதி கிருஷ்ணனும் செங்கொடி பிடித்து போராடிய கவுண்டர், அவங்களும் அதே சமூகத்தை சார்ந்தவன் தான். அவனுக்கு தெரியாது கவுண்டர் பேரை வச்சுட்டான் அடையாளத்திற்காக. அப்ப என்ன தன் என்ன எனக்கு இருக்கிற ஒரே அந்த கோபம் இருந்தது. நான் எனக்கு இந்த மேடையில் அந்த மேலோட ஒரு பாட்டை பாடுனாங்க, என்னால் தாங்க முடியல. எனக்கு தெரியும், அந்த கழுத்தை வெட்டி எடுத்துட்டு போய் அரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போட்டான் பாருங்க கிணத்துல. அவனை வரப்பு தகராறு அவனுக்கு. தேர்தலுக்கு நின்னான், ஒரு சின்ன கிராமத்தில் தேர்தலுக்கு நின்னான். ஜனாதிபதியாக KR Narayanan வர முடியும், கோவிந்த் வர முடியும். ஒரு சின்ன குட்டி கிராமத்துக்குள்ள ஒடுக்கப்பட்டவன் வர முடியாதுங்கிற கொடுமை இருக்கிறதே, அந்த கொடுமை. அப்ப எதுக்குடா வெட்டி கொண்டு அங்க போடுறான்? அந்த அந்த கொடுமை இருக்கிறதே, அதே கொடுமை இளவரசர் கேஸை பார்க்கிறோம். இளவரசர் கேஸ்ல அதே நடந்திருக்குது, அதே தான் வந்து சங்கர் கேஸ் நடந்திருக்குது, அதே தான் கண்ணகி முருகேசன் கேஸ்ல சொந்த தாயின் முன்னால அவனை வந்து ரெண்டு பேர் வாயை திறந்து அதை கத்தியை விழிச்சு இதை ஊத்த விஷத்தை ஊத்தலாம். அந்த கொடுமையை தாங்க முடியல. போய் தாயார் சொல்றாங்க. அது வந்து சொன்னா அன்றைக்கு அந்த காவல்துறை அதிகாரி பேசிய வார்த்தை இருக்கிற பாருங்க, அந்த வார்த்தை கொடூரமான வார்த்தை. என்ன வார்த்தை பேசுறாங்க? அது ரெண்டு பேரும் தண்டிக்கப்பட்டிருக்கா அன்றைக்கு. உனக்கு வந்து சொல்றான் வார்த்தை, நான் மேடையில் பேச விரும்பல. உன்னுடைய பையனுக்கு வந்து இந்த பெண்ணுடைய இது தேவைப்படுதா என்று கேட்டு ஓடி போயிரு, உன் மேல கேஸ் போடு துரத்தது மட்டுமல்ல, செத்த பிறகு கூட கண்ணகிக்கு வண்டிகள் சுடுகாடு, முருகேசனுக்கு ரோட்டோரத்தை சுடுகாடு புதைக்கிறதுக்கு அங்க போய் காலை தட்டி பார்க்கறான் அந்த இன்ஸ்பெக்டர். இதெல்லாம் வந்து எவிடன்ஸ்ல வருது. என்ன குடும்பம், இந்த வன்மத்தை என்னால புரிஞ்சுக்க முடியும், சாதி வெறி வன்மத்தை. ஆனால் அந்த தாய்க்கு பிறந்திருக்கிற அந்த கோகுல்ராஜ் என்னையா பண்ணா, கூட உட்கார்ந்து இருந்தான், கூட உட்கார்ந்து இருக்கிறான். ஒரு ஆணும் வயது வந்த ஆணும் ஒரு வயது வந்த பெண்ணும் தாங்கள் விரும்புவதும் நட்பாக கொள்வதும் பழகுவதும் என்பது ஒரு நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட், அது இயற்கையாக இருக்கக்கூடிய உணர்வு அது. ஆனால் பார்த்த உடனேயே சாதியை தெரிஞ்ச உடனே அந்த பொண்ணை அனுப்பிச்சு போட்டு அவனை கண்ணை கட்டி கொண்டு போய் வச்சு, அந்த அம்மா எனக்கு முன்னா வந்து நம்முடைய அக்கா சொன்னாங்க, அருமையா சொன்னாங்க, அருமையாக அவர்கள் சொன்னாங்க, 9 மணி நேரம் என் மகனை கொடுமைப்படுத்த நான் சொல்லவே இல்லை, அந்த அம்மாட்ட சொல்லித்தரவே இல்லை. எனக்கு எப்படிதான் அந்த அம்மா பேசுன்னு தெரியல எனக்கு. தண்டனையை பற்றி கேட்கிற போது அந்த அம்மா சொன்ன வார்த்தை, 9 மணி நேரம் என் மகனை கொடுமைப்படுத்தி கொண்டவனுக்கு தூக்கு தண்டனை வேண்டும் என்று சொன்னாங்க அந்த தாய். ஆனால் நான் தூக்கு தண்டனைக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறேன், பேரறிவாளனுக்கும் முருகனுக்கும் சாந்தனுக்கும் போராடி கொண்டிருக்கிறவன். கோவை செல்வராஜ் வழக்கில் தூக்கு தண்டனை கொடுத்தாங்க, நடத்தினேன், ஒரே மாசத்துல ஜெயிச்சு காமிச்சேன், வெளியே வந்து காமிச்சேன். ஆகவே அந்த தாய் அந்த பட்ட அந்த வேதனையை பார்த்துட்டு ஏன்னா கூட உட்கார்ந்ததுக்கு ஏன் இது பண்றான், இது எங்கிருந்து தொடங்குச்சு? ஆகவே இந்த வழக்கை ஒரு கொலை வழக்கை நான் பார்த்தேன். நான் ஒரு 600 கொலை கேஸ் நடத்திருக்கிறவன், நான் டிஃபென்ஸ்ல நடத்திருக்கிறவன். ஆகவே இந்த வழக்கை எப்படி பார்த்தேன், இது ஒரு பிலசாபிக்கல் ஸ்ட்ரகிள் எனக்கு, இது ஒரு தியரட்டிக்கல் ஸ்ட்ரகிள். இந்த ஸ்ட்ரகிள் அம்பேத்கரையும் பெரியாரையும் மார்க்சிசத்தையும் இந்த மன்றத்திலே பதிய வைக்க நடத்தக்கூடிய ஸ்ட்ரகிள் நான் பார்த்தேன். அதுதான் எனக்கு 30 மணி நேர வாதத்தில் 2000 ஆண்டு காலம் உருவாகி இருக்கக்கூடிய சேரி எப்படி உருவானது என்று தொடங்க நான் போறாமே. எனக்கு முன்னால வந்து நம்ம இவர் இருக்காரு, வந்து சங்கரசுப்பு இருக்காரு. அப்படி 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 அந்த ஆற்றல் வீரம் எனக்கு தெரியும். எனக்கு நீதிமன்றத்தில் மேடையில பேச, இந்த மேடையில பேசுறதுக்கு இல்ல, நீதிமன்ற மேடையை சொல்லுவாங்க. நீதிமன்றம் யாருக்கான நீதிமன்றங்கள் வச்சா இல்லாம ஹரிப்பரந்தாமன் இருந்தா அந்த அந்த மன்றம் வேற, அதே சமயத்தில் வேற ஒருவர் இருந்தா மன்றம் வேற. அதனால நீதிமன்றத்தை எல்லாம் சொல்ல மாட்டேன், நீதிபதியை பொறுத்து தான் நீதிமன்றம் இருக்கிறது பத்தி பச்சன் சிங் கேஸ்ல சொல்லிருக்கான். அக்ரவேட்டிங் சர்க்கம்ஸ்டான்சஸ் என்ன பச்சன் சிங் சொல்லிருக்கிறான். அவங்க நீதிபதியுடைய மனிதர்கள் தான், அவன் வர்க்கத்தை ஒட்டித்தான் நீதிபதி இருக்குமே தவிர மாறாக இருக்காது என்பதை நிரூபித்து காமிச்ச பெருமவர்களுக்கு உண்டு. அதுதான் வந்து we are Krishnan, அதுதான் பகவதி, அதான் குல்தீப் சிங், அதுதான் இன்னைக்கு நான் பார்க்கக்கூடிய ஹரிபரந்தாமனை போன்றிருக்கிறவர், சந்துரையை போன்றிருக்கிறவர்கள் போறாமே. ஆகவே நான் என்ன பார்க்கிறோம்னா, நீதிமன்றம் எடுத்த உடனே இன்றைக்கு கோகுல்ராஜ் வழக்கை பற்றி பேசும்போதே நான் இதெல்லாம் சொல்றேன். மற்ற வழக்கெல்லாம் அப்படி இருக்குங்க, இந்த வழக்கு அப்படி அல்ல. இந்த வழக்கில் இருப்பது வந்து எந்த சமூகம் ஒடுக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு மலக்குடிகளும் குப்பிகளையும் இருந்தவனை கொண்டு வந்து மீட்டு வந்து உனக்கு சமமான அந்தஸ்து உண்டு என்று அம்பேத்கர் துவங்கி அந்த போராட்டத்தை துவக்கிற 2000 வருஷம் சொன்ன எதிர்கட்சி வக்கீல் இருக்கிறாரு. இவர் மீட்டிங் பேசுறாருங்கன்னாரு, மீட்டிங் பேசுறாரு. He is not arguing the case, he is addressing the dais. அப்புறம் தான் சட்டத்தை தூக்கி எடுத்து காமிச்சேன். இந்த ஆப்ஜெக்ட் ஆஃப் the act ஒன்று இருக்குது. எப்பயுமே 2000 ஆண்டு காலம் நடத்தப்பட்டிருக்கிற ஒரு கொடுமைக்கு அநீதி கிளைக்கப்பட்டிருக்கிற மாறுபாடுதான் இந்த சட்டம் என்று அது வருது போறாமே. அது என்ன 2000 ஆண்டு சுதந்திர போராட்டம் 300 வருஷம் தான். ஆனால் 2000 ஆண்டுகளாயிரம் ஒரு இனத்தை அடக்கி ஒடுக்கி ஓரங்கட்டப்பட்டு சேரிக்கு வைத்திருக்கிறையே, அந்த சேரியை உடைத்து சமமாக்கணும் என்ற போராட்டம் தான் அரசியல் போராட்டம். அதான் துவங்கி இருக்கிறேன்னு சொன்னார். அப்படியே துவங்குச்சு. அதுல வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு வந்து, நீங்க மோகன் தவறாம வந்து அந்த 1994 Supreme Court State of Karnataka versus Abbabola case அதை பூரா படிச்சிருக்கேன். நான் அப்படியே படிச்சேன். ஒரு நாள் நான் ஜட்ஜரை கேட்டுட்டேன், ஐயா தயவுசெய்து எனக்கு இன்னைக்கு மட்டும் ஒரு மணி நேரம் இது ஜட்ஜ்மெண்ட் பண்ணி கொடுங்க. ஏன்னா பெரியாரை பற்றி பல நினைச்சுக்கிறான் பல பேர்ட்டு. இந்த பெரியாருக்கும் அம்பேத்கர் சிந்தனை இருப்ப சிந்தனை ஒற்றுமை இருப்பாருங்க. நான் வந்து கடலுக்கு போனா பார்ப்பேன், தீண்டாமையை காட்டிலும் பெண்ணடிமைத்தனம் கொடுமையதுன்னு போட்டிருப்பார் கீழே. அதே சிந்தனை தான் 1916 கொலம்பியாவில் பேசுகிற போது அம்பேத்கருடைய தீசிஸ் பேட்ரியாட்டிக் எண்டோகமி சொல்றார் போறான். இந்த ரெண்டு மனிதனுக்கும் பாருங்க, தீண்டாமை காட்டிலும் பெண்ணடிமைத்தனம் கொடுமையானதுன்னு சொல்லக்கூடிய அந்த வாசகத்தை போட்டிருப்பாங்க. இதை பெண் ஏன் அடிமையானால் என்ற புத்தகத்தை எதையும் சேர்த்து பேசினா பல பேர் பெரியார் பேசினா கோர்ட்டில் கோவம் வந்துடும் பல பேர்த்துக்கு. இன்னமும் சொல்றேன், இந்த மன்றத்திலே சொல்றேன், அம்பேத்கருடைய படம் இல்லாத நீதிமன்றம் இருக்கக்கூடாது என்ற தீர்மானத்தை வெளியே முடியும். ஒன்று. இன்றொன்று, பெரியாரை வைப்பதற்கு ஜீவோ இருக்குது, பல பேர் தெரியாது. ஜீவோ பெரியார் படத்தை வைக்கலாம், ஜீவோ இருக்கிறது. 21 மொழிகளில் இன்னைக்கு 5 கோடி ரூபாய்க்கு விற்றிருக்கிறார். நான் பாராட்டுறேன், நம்முடைய சமூக நீதியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களை பாராட்டுகிறேன். அதே சமயத்தில் ஒவ்வொரு நீதிமன்றத்திலேயும் அதன் நம்ம வள்ளுவரோடு காந்தியோடு அம்பேத்கரும் பெரியாரும் அமைந்தால் தான் அது நீதிமன்றம் அமைய முடியும். அப்பதான் இந்த சட்டத்தை புரிஞ்சுக்க முடியும். இதை பூரா கொண்டு வந்த தோழர்களே, இதை கொண்டு வந்ததுக்கு காரணம் நான் சாதிர இயக்கம் மட்டுமல்ல, அதோடு சேர்ந்து நான் பயணித்திருக்கக்கூடிய நம்முடைய திராவிட இயக்கங்கள், அதே போல் தமிழ் தேசிய இயக்கங்கள், மாவோயிஸ்ட் இயக்கங்கள், வழக்கறிஞர்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக எம்ஜிஆர் பிரசாத் சொன்னாங்கல்ல, மக்கள் இயக்கம் சொன்னார். மக்கள் இயக்கம் தனித்தனியா போராடுறாங்க, தனித்தனியா போராடுறாங்க. விடுதலை சிறுத்தைகள் என்றைக்கும் சொல்றேன், 6 பேரை நான் போய் அந்த ஆய்வு பண்ணி பார்த்தேன். மேலூர்ல வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உட்காந்துக்கிட்டு அந்த ஜிடியை புரட்டி பார்த்தேன் போராத்தையுமே. அன்றைக்கு மட்டும் பேருந்துகள் எரிக்கப்படாமல் இருந்தால் 6 பேருடைய படுகொலை எந்த கண்ணுக்கும் தெரியாமலே போயிருக்கும். அதான் அருமையா சொன்னார். மக்கள் இயக்கங்கள் சொன்னார். தீண்டாமை ஒழிப்பு முன்னணி போராடுகிறது, தமிழக ஒடுக்கப்பட்டோர் இயக்கம் போராடுகிறது, திராவிடர் விடுதலை கழகம் 82 83 பிரிவை கோட்படி போராடுறாங்க. அதான் நீங்க பார்க்கணும். வந்து வந்தலாம் என்னது, ஒருத்தர் அப்ஸ்காண்டிங் ஆயிப்பான், சேலஞ்ச் பண்ணுவான் கவர்மெண்ட்டை, போலீஸை சேலஞ்ச் பண்ணுவான், அவன் சொத்தையே அட்டாச் பண்ணலாம் இருக்குது. இந்த சட்டம் என்பது நான் எப்படி சொல்லுவேன், அம்பேத்கர் உங்களுக்கு ஒரு பட்டை தீட்டிய வாளை கையில் கொடுத்திருக்காரு. உங்களுக்கு சொல்லட்ட தான் தெரியும், தவிர வேற ஒண்ணுமே தேவையில்லை. அவ்வளவு விதமா சட்டம் இன்னைக்கு கையில் இருக்குது. அப்ப இது எப்படி அமல்படுத்த, இம்ப்ளிமெண்டேஷன் அப்படிங்கிறது தான் முக்கியம். சர்க்கரை என்று எழுதப்பட்டாகிவிட்டது, தீண்டாமை ஒழிக்கப்பட்டாகிவிட்டது. ஆனால் நடைமுறையில் வரணும்னு சொன்னா சாதி ஒழிக்கப்படாமல் சமத்துவம் சாத்தியம் என்று சொன்னார்களே அம்பேத்கரும் பெரியாரும், அதை கொண்டு வரணும். சிங்காரவேலர் இங்கே 1927 யானை கொடியில் வெற்றி பெற்ற பின்னால் பாடத்திட்டத்தை வந்து மத போதனை கூடாது, போர் கூடாது, அதே சமயத்திலே அறிவியல் கடந்திருக்கிற பாடத்திட்டம் வேண்டும் என்று வைத்தாரே, அது இன்றைக்கு தேவைப்படுகிறது வச்சாரு. ஆக இந்த இதுல போறோம். அப்படி பேசும்போது இது மட்டும் வரல, கொண்டு வரல. அது சொன்னாரு ஜஸ்டிஸ் ராமசாமி அவர்கள் அப்போ போல கேஸ்ல சொல்ற அருமையா சொல்றாரு. நாங்க சொன்னா கோச்சுக்குவா ஜட்ஜு. ஜோதிராம் புலே ஆரம்பிச்சு நாராயணகுரு வந்து அயோத்திதாசர் ரெட்டமலை சீனிவாசன் இருந்து அதுல பெரியார் வரைக்கும் கொண்டு வராரு அம்பேத்கரை பத்தி. அதை சொன்னா ஜட்ஜு கேட்டே ஆகணும். அப்ப எங்களுக்கெல்லாம் கிடைச்ச ஒன்றே ஒன்றுதான், என்னுடைய மென்டார் கேஜி கண்ணபிரான். அவரை கொண்டு வந்து தான் நான் பாம்ப்ளாஸ்ட் கேஸ் நடத்தினேன். அதை கொண்டு வந்து தான் மனித உரிமை சட்டத்தை நிறுவற்கா பண்ணினேன். நல்லகாமன் வழக்கில் வந்து உரையாட வைத்தவர் புறாமே. அவர் சொல்லுவார் எப்பயுமே, மோகன், I am seeing that number of young advocates are there with you, but what I expect from you is that you have to educate and train 100 more human right advocates என்று ஒரு அறையில் கொடுத்தார் எனக்கு. அதை நிறைவேற்றற்காக காத்துக்கிட்டு இருந்தேன். அதை இன்னைக்கு நிறைவேற்றி காமிச்சிருக்கிறேன் இந்த மன்றத்தில் வந்து. எப்படின்னா, நீதிபதி இல்லை யாரையும் குறைபடல, எல்லாருக்கும் விஷயம் தெரியும், எல்லாருக்கும் நல்ல விவரம் தெரியும். ஆனால் கற்றது கைமண் அளவு தான், கல்லாத உலகம் இருக்கிறது. அடிப்படையை புரிந்து கொண்டிருக்கிறோம். அந்த நீதிபதி அவர்களுக்கு இந்த சமூக வரலாற்று கருத்தையும் விஞ்ஞானத்தையும் சொன்னோம். உங்களுக்கு தெரியும் வந்து சத்தியம் எப்படி பல பேர் கேட்கறாங்க, அது எப்படி எல்லாமே மாறிட்டாங்க, எப்படி ஜெயிச்சிங்க? எனக்கு முன்ன கூட விசிகவார் பேசினார், சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ்ல என்ன, every fact has got to be proved beyond reasonable doubt under section 101 of evidence ஆக்ட்பாங்க. எப்படி ஒவ்வொன்றையும் சந்தேகத்துக்கு நான் புரிஞ்சுக்க முடியும்? அப்ப எனக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் இவர்கள் மட்டுமல்ல, இளம் வழக்கறிஞர் பல பேர் இருக்காங்க. அப்படி பேரை நான் சொல்லல. ஆப்சன்ஸ் ஆஃப் எவிடன்ஸ் ஒன்று இருக்குது. Absence of evidence, evidence of absence ஒன்று இருக்குது. இல்லாத சட்டத்தை சாட்சி எங்க போக முடியும்? எவிடன்ஸ் ஆஃப் ஆப்சன்ஸ் அதை படிக்கணும்னா ஜான் ஸ்டூவார்ட்டுக்கு போகணும். நீங்க ஜான் ஸ்டூவார்ட்டுடைய எவிடன்ஸ் ஆக்ட்ல சொல்றான், அதை இல்லாத சாட்சி கொண்டு வர முடியாது. அப்பதான் நீ புலனாய்விலே கொண்டு வராத விஷயத்தை கொண்டு வந்து நிரூபித்து காட்டினோம். அதுல வந்து பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் இருக்கிறாரு, அருமை தோழர் நம்முடைய வந்து கார்த்திகை செல்வன், அவருடைய பங்கு 50% உண்டாகவே நான் போய் பத்திரிகையாளர் சொல்றேன். கடைசியா ஒன்று சொல்லி முடிக்க ஆசைப்படுறேன். கடைசியா வந்து இந்த வழக்கில் திருப்பி திருப்பி போடுறது ஒண்ணுதான். புதிய தலைமுறையோட வந்து அந்த படத்தை கொண்டு வந்து நீதிமன்றத்தில் போட்டு காமிச்சு, தன் நுடலும் தன் வாயாலே கெடும் என்பதை போல அந்த மாவீரன் யுவராஜ், மாவீரன் அவருக்கு மாவீரன் அவருக்கு அவர் பேசுறார் பார்த்தீங்களா? அந்த பேச்சை போட்ட போது அவங்க சொன்ன ஒரே விஷயம், பச்சைமுத்துவும் விடுதலை சிறுத்தைகளும் தேர்தல் உணவு இருக்காங்க, ஆகவே அவருக்காக இவர் தயார் பண்ணி விடுதலை சிறுத்தைக்காக கொடுத்தாரு. இதான் கேஸ் தெரிஞ்சுங்க, பல பேர் தெரியாது. நல்ல வேளை அறிஞர் கார்த்திகை செல்வன் சொன்னாரு, அந்த சமயத்துல கட்சியை அவர் ஆரம்பிக்கலன்னு சொன்னாரு. சாதாரணமா எல்லா அட்டாக் எங்க வருது கடைசியில பார்த்திபன் விடுதலை சிறுத்தைகள் இந்த ரெண்டு பேருடைய தூண்டுதலால் தான் இந்த வழக்கு உருவாக்கப்பட்டதுனாரு. அல்லது நாம் என்ன சொன்னோம், இது கொலை செய்யப்பட்டது என்பதில் எனக்கு முன்னால பேசினது போல லாஸ் சீன் தியரி என்பதை சிசிடிவில ப்ரூவ் பண்ணி காமிச்சோம். ரெண்டாவதாக தானே ஒத்துக்கிறான், அக்யூஸ்டே ஒத்துக்கிறான், வாலண்டியரா வந்து பேச வராப்ல. அந்த வந்து இந்த ரெண்டையும் நவீனமாக பயன்படுத்துறேன்னு கேட்டா, இதுல வந்து ஒரு பெரிய மதுரை வழக்கு இருந்துச்சு, எல்லா சாட்சிகளும் விடுதலையாகி போச்சு. 3 பேர் கொலை அதுல தினகரனுடைய வழக்குல 3 எல்லாமே விடுதலை, எல்லா சாட்சியும் பிறந்து போச்சு, including photographer, all were acquitted in trial court. ஹைகோர்ட்டுக்கு வருது. ஹைகோர்ட்ல அந்த கேஸ்ல கொடுத்த தீர்ப்பை தான் நம்ம வந்து எடுத்துக்கிட்டேன். என்னன்னா, சாட்சிகள்ல 2 விதம் உண்டு, ஒன்று டைரக்ட் எவிடன்ஸ், இன்னொன்று இன்டைரக்ட் எவிடன்ஸ். இந்த ரெண்டுக்கு மத்தியில சைலண்ட் எவிடன்ஸ் ஒன்று இருக்குது, சைலண்ட் தியரின்னு ஒன்று இருக்குது. அதுதான் சிசிடிவி. அது பேசாது, ஆனா பேசும் என்பதை வழக்கில் நிரூபித்து காட்டுகான் தான் 100% ஆகிப்போச்சு. ஆனால் இது வந்து ட்ரையல் கோர்ட்டு எங்களுக்கு தெரியும், நீதிமன்றத்தை எந்த அளவுக்கு நம்பணும் நம்பக்கூடாதுங்கிறது எங்களுடைய கம்யூனிஸ்ட் இயக்கம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. இந்த நீதிமன்றம் ஒரு வர்க்க போராட்டத்துடைய கூர்முனையை முழுங்கடிப்பதற்காக இருக்கிறதுமே எனக்கு தெரியும். ஆனால் அதையும் கூட நம்முடைய தோழர்கள் பயன்படுத்த வேண்டும். ஏன்னா உலகத்திலேயே இந்தியாவுடைய சட்டமைப்பை போல, அரசு சட்டத்தை போல ஒன்று உலகத்திலேயே கிடையாது என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார். காரணம் அம்பேத்கர் வாழ்ந்து காட்டிருக்கிறார். ஆகவே ஒன்றை மட்டும் கடைசியா சொல்லி முடிச்சால, அம்பேத்கருடைய கடைசி அந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில் speech, we entered the world of contradiction என்ற வார்த்தையை ஆரம்பிக்கிறார். நாம் முரண்பாடு நுழைந்திருக்கிற உலகத்துக்கு நாம் விளைகின்றோம். அரசியல் மட்டும்தான் நாம் சமநீதியாக இருக்கிறோம். பொருளாதாரத்தில், கலாச்சாரத்தில், பண்பாட்டில், வேலைவாய்ப்பில் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. இந்த வேறுபாட்டை களைந்து ஒரு மனிதன் ஒரு ஓட்டு. இந்த ஒன் மேன் ஒன் வேல்யூ, ஒரு மனிதன் ஒரு மதிப்பு உருவாக்கிய வரை நம்முடைய போராட்டம் தொடரும். இல்லை என்று சொன்னால் நான் உருவாக்குற சட்டத்தை நானே கிழிப்பேன் என்று சொல்லி 56ல பாராளுமன்றத்திலே பேசினார் அம்பேத்கர் வரைக்கும் சொல்லாதீங்க. அதைத்தான் சொன்னார் வந்து அருமையா. நான் அப்படியே லிங்க் பண்ணி பார்க்கிறேன், அவையெல்லாம் சேர்த்துக்குவேன் எப்பயுமே. ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் வரைக்கும் வந்தேன். அவர் வந்து அவனன்றி அணு அசையாதுனாரு. இன்னும் எதிர் சொன்ன அப்படி இல்லைங்க, அணுவை பிளந்து புரோட்டான் நியூட்ரான் வந்தாச்சு, அப்புறம் நீங்க நியூட்டன் வந்தாச்சு, சார்லஸ் டார்வின்ல வந்து இந்த தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி வந்தாச்சு, இப்போ பிளாக் ஹோல்ல வந்துட்டாரு. நீ வேணா நீங்க brief answers for the big questions படிங்க என்று ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் வரைக்கும் வந்தேன். இதை ஒரு பயிற்சி கிழமை இங்கே அமர்ந்திருக்கிற தோழர்களுக்கு தெரியும். ஆகவே இந்த வழக்கே எனக்கு என்னன்னா, போய் வந்ததெல்லாம் எனக்கு சிரமத்தில் பற்றிலாம் பிரச்சனை இல்லை. இந்த வழக்கு ஒரு பயிற்சி கிழமையாக பார்த்தேன். ஒவ்வொரு வழக்கும் எங்களுக்கு பயிற்சி களம் தான். ஒவ்வொரு வழக்கும் லெனின் கூறினார், என்னோட புரட்சிகரமான தத்துவம் இருக்கிறது, எனக்கு தேவை ஒரு புரட்சிகரமான அமைப்பு தேவை என்று சொன்னார். இந்த அமைப்பை உருவாக்கின அம்பேத்கர் சொல்லிட்டாரு, எஜுகேட், ஆர்கனைஸ், அஜிடேட் என்று சொன்னார். இன்றைக்கு தேவை இந்த ஒற்றுமை. இந்த ஒற்றுமையை உருவாக்குவதற்கு தளமாக இருப்பவர் தான் இன்றைக்கு எழுச்சி தமிழர் வழங்க நான் பார்க்கிறேன். எனக்கு எது தேவை? 2000 வருஷத்துக்கு முன்னால மீண்டும் பெண்ணடிமை தரத்தை கொண்டு வர பார்க்கிற கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டத்துடைய பார்ப்பனியத்தின் தொடர்ச்சி தான் யுவராஜை தவிர அவர் நான் பெரிய ஆளா பார்க்கல. நீ பாதையில முடித்திருக்கிற உதிரி தான். நீ மீண்டும் 2000 வருஷத்துக்கு முன்னால கொண்டு போக பார்க்கிற சரித்திரத்தை மார்க்ஸ் சொல்றாரு, the society will always progress in the ascending spiral சொல்றாரு. வரலாறு எப்பொழுதும் முன்னோக்கி தான் போகும்னு சொல்றாரு. இந்த வரலாற்றை பின்னோக்கி நினைக்க பார்க்கிறது பாசிசம், காவி உடை கட்டிருக்கிற பாசிசம். வீட்டுக்குள்ளே புகுந்து போய் நீ சாப்பிடுகிற உணவை பார்க்கிறது, உன்னோட உடையை பார்க்கிறது. ஆனால் மனிதர்களை மனிதராக மாற்றுவதற்கான தத்துவம் அம்பேத்கரும் பெரியாரும் மார்க்ஸ் உருவாக்கி கொடுத்திருக்கிறது. அதை உருவாக்கக்கூடிய படைக்கு தலைமை தாங்கிற பொறுப்பையே இன்றைக்கு எழுச்சி ஏற்படுத்தியிருக்கிறார். நான் ஏதோ மேடையில வச்செல்லாம் பேசுறேன். அவர் பேச்சு ஒரு பேச்சை பார்த்தேன், ஒரு பேச்சை அருமையா பார்த்தேன். நான் இந்த மேடை பதிவு செய்ய விரும்புகிறேன். வந்து என்னை சாதி என்று சொல்லி வராதீர்கள். அவர் சாதி சொல்ற என்னை வராதீர்கள். நான் அம்பேத்காரிஸ்ட், நான் பெரியாரிஸ்ட், நான் மார்க்சிஸ்ட் என்று தான் பார்ப்பேன். அவை என்னெல்லாம் என் சாதி சொல்லிட்டு வராதீங்க. அதுதான் இன்றைய தேவை. அதை நீங்க துவக்கி வச்சிருக்கீங்க. உங்களுடைய அம்பேத்கர் ஒரு விருது விழாவில் வந்து நம்ம மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் இருக்கிற போது சொன்னீங்க, காங்கிரஸ் கட்சியை விட்டு விட்டு ஒரு இயக்கம் என்பது சாத்தியமில்லை என்பதை பெருமையோடு பேசிய பெருமை இன்றைக்கு அவருக்கு உண்டு. ஆகவே தமிழகத்துக்கு அல்ல இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடியவராய் வந்திருக்கிற காரணத்தினால் பாசிசத்தை வீழ்த்துவதற்காக ஜார்ஜ் டிமிட்ரோ பல்கேரியா எப்படி ரீஸ்டாக் கட்டடத்தை எரித்த போது அவர் மீது பொய் வழக்கு போட்டான். அந்த நாசிகளை எதிர்த்து ஜெர்மன் மொழியை கற்று ரீஸ்டாக் கட்டட வழக்கிலே ஜார்ஜ் டிமிட்ரோ வெற்றி பெற்றதை போல இன்றைக்கு தமிழகத்துக்கு உங்கள் பணி தேவை. ஆகவே நான் இந்த பணி ஒரு சாதாரண பணி, எங்கள் பணி தொடரும். 100 பேரை உருவாக்க 1000 பேரை உருவாக்கும் சக்தி வந்தாச்சு. இன்னைக்கு எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அருகிலேயோ அங்கே இந்த படை போகும் என்று சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கின்றேன்.
ஐயா அவர்களுக்கு.